இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கனிமொழியோட பயோடேட்டா தெரியுமா? ஜெயில் எங்களுக்கு சொர்க்கம் மாதிரி. வக்கிரத்தை கக்கிய பாஜக பிரமுகர். யார் இந்த எட்வர்ட் ராஜதுரை? தூத்துக்குடியில் நடந்த சம்பவம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கிய கட்சிகளாக இருக்கும் திமுக மற்றும் அதிமுக தங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான கனிமொழி மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் களம் காண்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் ஆர். சிவசாமி வேலுமணி, பாஜக கூட்டணியில் தமாக சார்பில் STR Vijayaseelan, நாம் தமிழர் கட்சி சார்பில் ரொவீனா ரூத் ஜேன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அதில் கடந்த முறை இருந்த அதே கூட்டணி பலத்தோடு கனிமொழி களத்தில் இருக்கிறார். ஆனால் எதிர்த்தரப்பு அதிமுக தலைமையில் ஒரு அணியாகவும் பாஜக தலைமையில் ஒரு அணியாகவும் இரண்டாக பிரிந்து நிற்கின்றன. இந்நிலையில் தூத்துக்குடியில் தனது வெற்றியை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தூத்துக்குடி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கனிமொழி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்திற்கு அருகே உள்ள மாணிக்கவாசபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் எட்வர்ட் ராஜதுரை. 50 வயதான இவர் முன்னாள் பாஜக சிறுபான்மை அணி பிரிவு நிர்வாகியாக இருந்து வந்தார். இவர் தன்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அரசியல் பிரமுகர்கள், உள்ளூர் பிரமுகர்கள் குறித்து அவதூறாக ஆடியோ மற்றும் வீடியோ வெளியிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் சமீபத்தில் பாஜக பிரமுகர் எட்வர்ட் ராஜதுரை வெளியிட்ட ஆடியோ ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆடியோவில் திமுக எம்பி கனிமொழி குறித்தும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறித்தும் அவதூறாக பேசியிருந்தார். அதில் கனிமொழியை பற்றி மிகவும் ஆபாசமாகவும் தமிழக முதலமைச்சரை இழிவுபடுத்தியும் பேசியிருந்தார். தற்போது இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் போலீஸ் விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனிமொழி குறித்து ஆடியோ வெளியிட்ட எட்வர்ட் ராஜதுரைக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இது போன்று ஏற்கனவே பல்வேறு ஆடியோக்களை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு எட்வர்ட் ராஜதுரை அட்மினாக இருக்கும் வாட்ஸ்அப் குழு ஒன்றில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து அவதூறாகவும் ஆபாசமாகவும் திட்டி விமர்சித்து ஆடியோ வெளியிட்டிருந்தார். அந்த விவகாரத்தில் எட்வர்ட் ராஜதுரை மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து ஜாமீனில் வெளியே வந்த ராஜதுரை அரசியல் தலைவர்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி வந்தார். அது மட்டுமின்றி ஜெயில் தனக்கு சொர்க்கம் என்றும் தன்னை கைது செய்ய வீட்டிற்கு வரக்கூடாது என்றும் காவல்துறையினருக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருந்தார். இத்தகைய சூழலில் அவதூறு ஆடியோ புகழ் எட்வர்ட் ராஜதுரை தற்போது மீண்டும் கனிமொழி குறித்து வாட்ஸ்அப்பில் அவதூறாக பேசியுள்ளார். இந்நிலையில் திமுக IT wing சார்பில் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்டு சாத்தான்குளம் காவல் ஆய்வாளர் இயேசு ராஜசேகரன் தலைமையிலான போலீசார் எட்வர்ட் ராஜதுரையை கைது செய்தனர். தற்போது அவரை காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.